மேஷ ராசியின் விசேஷமான குண நலன்கள். மேஷ ராசிகரார்களா நீங்கள் என்று ஆர்வமாக அனைவரும் கேட்கும் வகையில் அவர்களின் சிறப்பு என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக மனித வாழ்க்கையில் ஜோதிடம் குறித்து அனைவரும் அறிந்த ஒரு விஷயம் ராசி, நட்சத்திரம், ஜாதகம் போன்றவைகள். இந்து மதத்தை பொறுத்தவரை ஒரு குழந்தை பிறந்ததும் அதன் தேதி, நேரம், ராசி, நட்சத்திரம் குறித்து வைத்து ஜாதகம் எழுதிவிடுவார்கள். மொத்தம் பன்னிரண்டு ராசிகள் இருக்கிறது. அதில் முதன்மையானது மேஷம். நாம் மேஷ ராசியில் பிறந்திருக்கலாமோ என்று பலர் ஏங்குவர். ஏன் அவ்வாறு ஆசைப்படுகிறார்கள்? யூ மேஷ ராசியின் குணாதிசயங்கள் என்ன, ஏன் அதனை இவ்வளவு விரும்புகிறார்கள் என்பதை பற்றி இதில் பார்ப்போம். நெருப்பு ராசியான மேஷத்தின் குணம். பொதுவாக பன்னிரண்டு ராசிகளும் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என்று பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது. யூ ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதங்களின் குணாதிசயத்தில் ஏதோ ஒன்று இருக்கும். அதுபோல் மேஷம், சிம்மம், தனுசு ராசிகாரர்களுக்கு பஞ்சபூதங்களின் ஒன்றான நெருப்பின் குணங்கள் இருக்கும். மேஷ ராசிகாரர்கள் எப்போதும் தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருப்பார்கள். ஷூ எந்தவித பிரச்சனைகளையும் சவால்களையும் தைரியமாக கையாளுவார்கள். ஷூ மேஷ ராசிகாரர்களுக்கு இயற்கையை ரசிப்பதில் ஆர்வம் அதிகம். மேஷ ராசிகாரர்களிடம் நட்பு கொண்டால் பலவிதமான புதிய அனுபவங்களை நம் வாழ்வில் சந்திக்கலாம். இந்த ராசியினருக்கு உடலில் பல ஆற்றல்கள் இருக்கிறது. ஆனால் அது அவர்களின் சோம்பேறித்தனத்தால் வீணாகிறது. மேஷ ராசியினருக்கு பிடிவாத குணம் அதிகம். தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக கவனமுடன் இருப்பார்கள். மற்றவர்கள் மேஷ ராசியினரை விரும்புவதற்கான சில காரணங்களை இங்கு பார்க்கலாம். மேஷ ராசிகாரர்கள் குறும்புத்தனமானவர்கள். இவர்கள் மிகவும் நகைச்சுவை உணர்வு உடையவர்கள். ஷூ குறும்புத்தனத்தையே உருவமாக கொண்டவர்கள். ஷூ மேஷ ராசிகாரர்களுக்கு இயற்கையாகவே குழந்தை போல் குணம் கொண்டவர்கள். சாதாரண விஷயங்களை கூட வேடிக்கையான விஷயமாக மாற்றுவதில் திறன் கொண்டவர்கள். ஷூ மேஷ ராசியினரின் நகைச்சுவை தன்மையால் அவரை சுற்றி இருப்பவர்களை அனைத்து கவலையும் மறந்து மகிழ்ச்சி அடைய செய்வார்கள். தைரியமானவர்கள். வரலாற்று கூறுபடி செவ்வாயே போரின் கடவுள் என்று கூறுவார்கள். யூ மேஷ ராசியினரை செவ்வாய் ஆளப்படுவதால் அவர்களுக்கு தைரியம் சற்று அதிகமாகவே இருக்கும். இவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவெடுத்துவிட்டால் அதனை முடிக்கும் வரை தன்னம்பிக்கையுடன் தைரியமாக போராடுவார்கள். பிரச்சனை என்று இவர்களை நம்பி வருவோரை சாகும் வரை தன்னிடம் பாதுகாப்பாக வைத்திருந்து காப்பாற்றும் குணம் படைத்தவர்கள். மேஷ ராசியினர் எப்போதும் தாம் அமைதியானவர்கள் என்னும் உறுதிப்பாட்டை மனதில் கொண்டவர்கள். மிகவும் பழமை குணம் வாய்ந்தவர்கள்.
பொதுவாக மேஷ ராசியை ஆண் ராசி என்று கூறுவார்கள். ஷூ இவர்களுக்கு காதல், ரொமான்ஸ் என்று வரும்போது பழைய காலத்து முறைப்படிதான் பழகுவார்கள். ஷூ உதாரணமாக பெண்களை தெய்வமாக மதிப்பது, அவர்களுக்கு கஷ்டம் தராத வகையில் தன்னால் முடிந்த உதவிகளை செய்வது போன்றவற்றை பின்பற்றுவார்கள். யூ மேஷ ராசியினர் பெண்களை ஒரு ராணி போல் நடத்துவார்கள். யூ அவர்கள் பாசத்தை கூட ஒருவித கோபமாக தான் வெளிப்படுத்துவார்கள். ஆர்வமிக்கவர்கள். மேஷ ராசிக்காரர்கள் பல விஷயங்களின் அதிக ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள். யூ குறிப்பாக காதல் என்று வரும்போது அவர்களின் ஆர்வத்தை அடிச்சிக்க முடியாது. அவர்கள் வாழ்க்கையை உற்சாகமாகவும் அழகாகவும் மாற்றும் ஆற்றல் படைத்தவர்கள். யூ அடுத்தவர்களுக்கு சட்டென்று எந்த உதவியும் செய்திட மாட்டார்கள். யூ எது சரி எது தவறு என்று ஆராய்ந்த பிறகே உதவிகளை செய்வர். இது சில சமயங்களில் வரவேற்க தக்க விஷயம் இல்லை என்றாலும் பல நேரங்களில் இது நன்மையை தரும். உறுதியானவர்கள். மேஷ ராசிக்காரர்கள் மிகவும் மன உறுதியானவர்கள். யூ மிகுந்த சுயமரியாதை உடையவர்கள். யூ மேலும் அவர்கள் எந்த ஒரு கஷ்டமான காரியத்தை செய்யவும் தயங்கியதில்லை. யூ மேஷ ராசிக்காரர்களை வாழ்க்கை துணையாக பெறுவது பெரும் அதிர்ஷ்டம். அவர்கள் தங்களை நேசிப்பது போலவே பிறரையும் அதிக அளவு நேசிப்பார்கள். போட்டியாளர்கள். மேஷ ராசிக்காரர்கள் போட்டி என்று வந்தால் முதலில் நிற்பார்கள். ஷூ எவ்வளவு கடினமான போட்டிகளாக இருந்தாலும் அதில் இருந்து எப்போதும் பின்வாங்க மாட்டார்கள். ஷூ ஆகையால் அவர்களிடம் போட்டி போடும் நபர்கள் சற்று கவனமாகவே இருக்க வேண்டும். யூ அவர்களுக்கு விளையாட்டுத் திறன் இயற்கையாகவே அமைந்தது. யூ வெற்றி பெறுவதே அவர்களின் குறிக்கோளாக இருக்கும். அவர்களின் போட்டித்திறன் அவர்கள் செய்யும் எல்லாவற்றிலும் மிகச் சிறந்தவர்களாக இருக்க அவர்களை தூண்டுகிறது. குடும்பம். மேஷ ராசிகாரர்களுக்கு தன் குடும்பம்தான் முதலில், அதன் பின் தான் எல்லாம். எவ்வளவுதான் கோபக்காரர்களாக இருந்தாலும் தன் குடும்பத்தை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். யூ குடும்பத்தின் மீது பாசமும் மரியாதையும் அதிக அளவில் வைத்திருப்பார்கள். யூ மேஷ ராசியினர் தன் குடும்பத்தை இறுதி வரை பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். மேஷ ராசிகாரர்களின் தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்தால் அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெறுவர். அதேபோல தன் நகைச்சுவை உணர்வால் அனைவரையும் கவர்ந்திழுப்பர். மேஷ ராசி என்றாலே உற்சாகப்படுத்தும் ராசி என்று கூறுவார்கள். ஷூ ஆகையால் அனைவரும் இந்த ராசியினரை அதிகமாக விரும்புவார்கள். உடலமைப்பு. மேஷராசிக்காரர்களுக்கு உடலமைப்பு குறிப்பிடத்தக்கது என்னவெனில் உள்ளங்கை மிக பெரியதாக இருக்கும். கை விரல்கள் நீண்டு தடித்தும் காணப்படும். தலையில் தழும்பு இருக்கும். முகத்தில் மச்சம் இருக்க வாய்ப்பு உண்டு. இவர்களது உடல் அதிக வெப்பமாக காணப்படும். இவர்கள் அடிக்கடி குளிர்ந்த உணவுகளை உண்டு வந்தால் நோய்களை தவிர்க்கலாம். காதல். இவர்கள் காதலில் நாயகனாக இருந்தாலும் இவர்கள் எதிலும் நாட்டமில்லாமல் இருப்பதோடு திருப்தியும் அடைய மாட்டார். இவர்களுக்கு காதலிக்கும் குணம் இருந்தாலும் எண்ணம் காதலிப்பதை தடுக்கும்.
ஆனால் நிச்சயம் காதலிப்பர், காதலிக்கப்படுவார். திருமண வாழ்க்கை. மேஷ ராசியில் பிறந்த ஆண் மகன் தனது மனைவியை தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ள விரும்புவான். அதிகளவிலான பாசத்தை பொழிவான். இவர்களுக்கு இல்லற வாழ்க்கையில் சிறிது பிரச்சனை ஏற்படும். தனது மனைவி அழகாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவர். ஆனால் அப்படி அமையப் பெற்றால் மனைவி மீது அதிக சந்தேகம் கொண்டவராகவும் மேஷ ராசிக்காரர்கள் இருப்பர். இதனால் இவர்களுக்குள் தாம்பத்திய வாழ்க்கை பாதிக்கும். மனக்குறை ஏற்படும். யாருடனாவது சண்டை போட்டுக் கொண்டே இருப்பார்கள். இதில் சிலருக்கு பொறாமை குணம் கொண்டவராகவும் எப்போதும் தனது தவறை ஒப்புக்கொள்ளாதவராகவும் இருப்பார். இவர்கள் தாம்பத்திய விஷயத்தில் சஞ்சலம் கொண்டவர்களாகவும் வர்க்கத்தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். மேஷ ராசிக்காரர்கள் கூறிய அதிர்ஷ்டக்கல் பவளம் கல் ஆகும்.